Hello friends, welcome back to my channel. ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு நல்ல தோட்டமானது வருமானம் வரக்கூடிய வகையில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு ஒரு ஏக்கர் ஐந்து சென்ட் ஃபுல் ஃபென்சிங் போட்ட மணிக்கு ஒரு மாந்தோப்பானது கரண்ட்டில் வந்து நல்லா ஈல்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான செம்மண் பூமியுடன் கூடிய ஃபென்சிங் வசதியோடு வசதியோட பஸ்ஸு போகிற ரோட்டிலேருந்து வெறும் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் ஒரு நல்ல மாந்தோப்பானது விலைக்கு வந்திருக்குங்க. இந்த மாந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக இந்த தோட்டமானது நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு டு இந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக பதினாறு கிலோமீட்டருங்க. பஸ்ஸு போகக்கூடிய ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து வழியாக பஸ் போகக்கூடிய ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு இரநூறு மீட்டர் தான். இந்த பாதை தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாதை தான் பொது பாதை, முப்பது அடி பாதை, பொது பாதை, அகலமான பாதை. இதோட டாரஸே உள்ளே போயிட்டு வந்துக்கிறோம். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வட்டி விகிதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாந்தோப்பில் வந்து நல்ல வருமானம் வருது. வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு ஈல்டு டு மூணு ஈல்டு வரைக்குமே கம்பல்சரி கிடைக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஷேப்பில் ஃபுல் ஃபென்சிங் போட்ட மணிக்கு ஒரு ஏக்கர் ஐந்து சென்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மாமரம் தான், கேப்பெல்லாம் மாமரம் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு அறுபது மரம் மாமரம் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு அறுபது, மொத்தமாக சேர்த்து ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் எழுபது மரம் பக்கமே நெருக்கி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செந்தூரா வெரைட்டி, காசலாக்காய், கல்லாமக்காய், இந்த மாதிரி தான் ஒரு மூணு வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஊருக்கு நியர்பையாக ஊரடி தோட்டமாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்லேயே அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. தென்னந்தோப்பு, வாழை, கரும்பு, அப்புறம் மாந்தோப்பு, இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. நீங்கள் நேரடியாக இடத்த வந்து பார்த்து இங்கே சுற்றி அந்த ச ஒரு அரை கிலோமீட்டர் சரௌண்டிங் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணியிருக்காங்கன்றது. இந்த மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் போரோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் எங்கே இந்த ஏரியாவில் இல்லை, எந்த ஏரியாவிலுமே வாட்டர் சோர்ஸ் இருக்காது. ஏன்னா வந்து மலையை மலையில் வந்து மலையை நம்பி வரக்கூடியது மாமரத்தை பொறுத்த வரைக்கும். மற்றபடி தென்னை மரம், வாழை இது இருந்துச்சுன்னா மட்டும் போர் சர்வீஸு தேவை. மாந்தோப்பை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. இந்த மாந்தோப்புல இந்த மாந்தோப்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி பண்ணை போடுறதுக்கு, மாட்டு பண்ணை போடுறதுக்கு சூப்பர் இடங்க. ஃபுல் ஃபென்சிங்கோடைய நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா செலவழித்து ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து இடம் வந்து கிழமையில அடியில் இருக்குது. கிழமையில இருக்கனால நம்மளுக்கு கோழி பண்ணை, பிராய்லர் கோழி பண்ணை போகிறதுக்கு சூப்பர் இடம். என்ன சொல்கிறது, ஊருக்கு நம்ம போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு முப்பது அடி பாதையோடய இருக்குது. கோழி பண்ணை போடலாம் பெஸ்ட்டு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைன்றது நல்ல வருமானத்தோடு ஓடிக்கிருக்கு. நீங்கள் மாந்தோப்புக்குள்ளேயும் கோழி பண்ணை போடுறதுனால உங்களுக்கு வந்து நிழலுக்கும் வந்து கோழி பண்ணைக்கு மாமரமாக அமைஞ்சுக்கிறது. அதுபோக வருமானமும் இந்த மாந்தோப்பு வந்துக்கிறது. இது கே இது இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒட்டுமொத்த இடத்துக்கு சேர்த்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். நேரடியாக வந்து வாங்க, விலை குறைச்சி பேசிக்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.